எல்லாருக்கும் வணக்கம். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கோபுர வாசலிலேங்கிற படத்துல கார்த்திக் நடிச்சது உங்களுக்கு தெரியும், banupriya நடிச்சது உங்களுக்கு தெரியும். Priyadarshan direction and B Sriram வந்து கேமராமேன். அந்த 90ல இருந்து 95 வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சும்மா வாரி வழங்கியிருப்பார் தலைவர். அப்படியே இந்த பாரு ரஜினிகாந்த் அந்த வா நீ வச்சுக்கோ, யாரு நீ விஜயகாந்த் இங்க வா, இந்த நீ வச்சுக்கோ, கமல் இந்தாப்பா அப்படின்னு சும்மா அள்ளி தெளிச்சிருப்பாரு. இந்த ஓடியா ஓடியா ஓடியான்னு யாருக்கு வஞ்சனம் இல்லாம அடிச்சு தள்ளிருப்பாரு. மாயாமாளவ கௌளை அதை பிரிச்சு மேய்ஞ்சிருப்பாரு. அப்படி ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. மாயாமாளவ கௌளையில காதல் கவிதைகளை படித்த நேரம் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும் நல்லா. ஸோ அந்த பாட்டு நான் பாடுறேன். சாங் வந்து நான் இப்போ ஒரு ஐடியா பண்ணிருக்கிறேன், எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன். ஏன் இதே தப்பு தப்பு பாடிக்கிட்டு யோசிச்சு வச்சு பாடிக்கிட்டு அப்படின்ட்டு. ஸோ பார்த்தே பாடுறேன், அப்புறம் நோட்ஸ் பாடுறேன். ஓகே, முதல்ல ஆரோகணம் ஆரோகணம் பாடிடுவோம். சரி கமா பத நீ சா சா நீ தா ப மா க ரே சா. சி மேஜர் ஸ்கேலில் தான் இருக்குது. கீபோர்டுக்கு வாசிக்கிறவங்களுக்கு ரீயும் தாவும் வந்து black, that is C, C வந்து ஷார்ப்பு அண்ட் ஜி வந்து ஷார்ப், ரெண்டு கீ வந்து பிளாக், மற்றதெல்லாம் ஒயிட் தான். வயலில் வாசிக்கிறவங்களுக்கு அந்த பேசிக்காக அந்த மாயாமாளவ கௌளை ஸ்வரம் வாசிக்க தெரிஞ்சவங்களுக்கு ஈஸியாக வாசிச்சிடலாம். அதே போல் ஃப்ளூட்னா ரீ அண்ட் தா நீ இதெல்லாம் ஹாஃப் நோட்டு ஈஸியாக வாசிச்சிடலாம். ஸோ பேசிக்காக அந்த மாயாமாளவ கௌளை ராகத்தை வாசிக்க தெரிஞ்சவங்களுக்கு நான் போடுற பாட்டெல்லாம் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். இதுதான் இருக்கிற விஷயம். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ண பெருமைக்காகலாம் கிடையாது. என்ன அப்படிலாம் நம்ம எப்படி நினச்சதே கிடையாது. அப்படிலாம் நம்ம பாலிடிக்ஸ் பண்ணுறதால எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கலாம். இப்போ 1 2 3 4. காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம் இதயம் இடமாறும் இளமை பரிமாறும் அமுதம் வழிந்தோடும் அழகில் கலந்தாட இதம் தரும் காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம் இதயம் இடமாறும் இளமை பரிமாறும் அமுதம் வழிந்தோடும் அழகில் கலந்தாட இதம் தரும் காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் இனி காமன் கலைகளில் பிறந்திடும் ராகம் புதுமோகம்.
வீசிடும் தென்றல், பூமாலைகள் கெஞ்சும், பாமாலைகள் கொஞ்சும். ஓகே, ஸோ இதான் பாட்டு.
காதல் கவிதைகள் படித்திடும் நேரம் இதழோரம் சானி சரி சனி தப கம பப்பா கம பப்பா தனி சானி சரி சனி தப கம பப்பா கம பப்பா தப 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 மகம பப்பா தப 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 மகப்ப மக தப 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 மகம பப்பா தப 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 மகப்ப மக கம பத நி சா நி சரி சனி தப கம பப்பா கம தப.
அப்படி இருக்கு இல்லையா? அப்படி வருது பல்லவி. அது சரணம் பார்த்தீங்கன்னா,
கைவீசிடும் தென்றல் கண்மூடிடும் மின்னல்.
இதை வந்து பார்த்தீங்கன்னா
பப்பா மக பப்பா மக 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 தாதா த பம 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 பப்பா மக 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 தாதா த பம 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 கம ப ம பத பதனி தனி சரி சா. இது கனியோ கவியோ அமுதோ சிலையழகோ.
அது ரிப்பீட் ஆகுது.
பண்பாடிடும் தென்ற பண்பாடிடும் சந்தம் உன்னாவினில் சிந்தும், அது மழையோ புனலோ நதியோ கலையழகோ.
Same notes.
பப்பா பமக மக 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 தாதா த பம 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 கம ப ம பத பதனி தனி சரி சா.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா,
மேகம் ஒன்று நேரில் இங்கு வாழ்த்த வந்ததடி, வாழ்த்த வந்ததடி.
சூப்பர்.
மேகம் சமக சமக மகரிசா சம சமக கம மகரிசா.
அங்க இருக்கு.
சமக கம மகரிசா சனி சரி சனி பமக சமகம சமக கம மகரிசா சனி சரி சனி பமக.
எஸ்.
சமக கம மகரிசா சனி சரி சனி பமக சமக கம மகரிசா சனி சரி சனி பமக பமக ம ப ம பத பதனி பமக ம ப ம பத பதனி தனி சரி சா நி சரி சனி த ப க ம ப ப க ம ப ப ப த நி சா நி சரி சனி த ப க ம ப ப க ம.